அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல ருசியான முல்லை இலை முஷ்ட இலை வச்சு தான் சொதி வைக்க போகிறேன். இது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அனைவருக்கும் தெரியும், தெரியாத ஆட்களுக்காக சொல்கிறேன். இந்த இலை வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த சொதியை எப்படி வைக்கலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு தண்ணி விட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சள், உப்பு, சின்ன வெங்காயம் தான் போடணும், நல்லா இருக்கும் சொதிக்கு. போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிக்கிற நேரத்தில் நான் முல்லை முஷ்டையை க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கள், முஷ்டையை நடுவில் இப்படி தண்டு மாதிரி நார் மாதிரியோ ஒரு இது கம்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு அதை நல்லா கழுவி தண்ணியை நல்லா வடிய வச்சுக்கொள்ளணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி வழுவழுப்பு தன்மையாக வரும். நல்லா க்ளீன் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. முல்லை இலையை சின்ன சின்னதாக கொஞ்சம் கிழிச்சு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ கையால் பிச்சு வச்சுக்கொள்ளுங்க. முஷ்டை இலையை தான் நம்ம அரிஞ்செடுக்கணும். முல்லையை அரிய தேவையில்லை. கையால் பிச்சு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ரெண்டு இலையும் போட்டுட்டு கொதி வந்ததுக்கு பிறகு தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கொதி வந்து கொஞ்சம் அவிஞ்சி வந்திருக்கும் இலை. நல்லா உரமாக அவிய விடாதீங்க. ஒரு அளவுக்கு அவிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் தேசி புளி விட்டுருக்கிறேன். தேசி புளி விட்டு சும்மா ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நல்ல திக் கோகோனட் மில்க் விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு இருக்குனீங்கடா சூப்பரான நல்ல டேஸ்டியான முல்லை முஷ்டல Sothi சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்க. எங்கள் வீட்டை கட்டாயம் வெள்ளிக்கிழமையில் அம்மா வைப்பா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குள்ள மரவள்ளிக்கிழங்கு போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும். இல்லை மாங்காய் போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும். நீங்கள் இறால் கருவாடு போட்டு சேர்ந்தா நல்லா இருக்கும். இந்த சொதியை வச்சு பார்த்துட்டு அப்படிங்கன்னு காமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.